இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஆண்டுகள் தான் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கவர் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. பிரார்த்தனை சமாஜம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு. வன பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. வன பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அன்னை தெரசா இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ரவீந்திரநாத் தாகூர் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. சர் சி வி ராமன் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அமர்த்தியா சென் இந்தியாவில் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அன்னை தெரசா கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. சர் சி வி ராமன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அமர்த்தியா சென் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்னை தெரசா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, சர் சி வி ராமன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, அமர்த்தியா சென் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதுலேருந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம். ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. இது எல்லாமே வறுமை ஒழிப்பு திட்டங்கள். ஃபஸ்ட்டு வந்து தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்தது வந்து ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இதுலேருந்து மூணு வருஷம் கழிச்சு ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வரும். அடுத்தது வந்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில். இதுக்கு அடுத்தது வந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில்.
இது நாளையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, அடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறு. இருபது அம்ச திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. இருபது அம்ச திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஊரக இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. வேலைக்கு உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. இருபது அம்ச திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அடுத்தது வேலைக்கு உணவு திட்டம். வேலைக்கு உணவு திட்டம் எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. அடுத்தது ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அதுக்கடுத்தது ஊரக இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த நாலு ஆண்டுகளும் முக்கியமானது. லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. லோக்பால் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போனா மார்ச் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. தமிழ் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. அனைவருக்கும் கல்வி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரையும். அனைவருக்கும் கல்வி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும். பாளையக்காரர் முறை நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று. பாளையக்காரர் முறை நீக்கப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில். மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்ட நாள் எப்பனா ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். மதராஸ் அதிகாரப்பூர்வமாக சென்னை என மறுபெயரிடப்பட்ட நாள் எப்பனா ஜூலை பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பனா நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு ஜூன் இருபது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில். இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஜூன் இருபது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில். உலக உணவு மற்றும் வேளாண்மை கழகம் சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அறிவித்துள்ள ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். சர்வதேச திணைப்பயிர்கள் ஆண்டாக அறிவித்துள்ள ஆண்டு எப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இது முக்கியமானது. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் டிசம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கப்பட்ட நாள் எப்பனா டிசம்பர் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி அஞ்சு. ஸ்டாண்ட் அப் இந்திய திட்டம் தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட நாள் ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில். இந்திய ரிசர்வ் வங்கி தொடங்கப்பட்ட நாள் வந்து ஏப்ரல் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில். சிறப்பு எல்லைப்புற படை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து. சென்னை பல்கலைக்கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. இந்தியாவில் டங்கல் வரைவு கையெழுத்தான ஆண்டு. இது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் டங்கல் வரைவு கையெழுத்தான ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில். மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. முதல் தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பண்ணுங்க. முதல் தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்பன்றதை கமெண்ட் பண்ணுங்க.